வாப்பா, சென்னை போய் சேருவதற்கு மூன்று மணி நேரம் இருக்கிறது. அதுவரைக்கும் எனக்கு ஏதாவது ஒரு வரலாறுகளை சொல்லுங்கள்.
சரி அஃப்ராஸ், இன்னைக்கு நாம yousuf nabi கண்ட ஒரு கனவை பத்தி பார்க்கலாம்.
ஆன் சொல்லுங்க வாப்பா.
Allah திருக்குரான்ல பன்னிரண்டாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் yousuf nabi தன் தந்தை யாக்கூப் நபியிடம் சொன்ன ஒரு கனவை பற்றி சொல்லுகிறான். என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் நான் கனவில் கண்டேன். அவை எனக்கு பணியக் கண்டேன் என்று தான் கண்ட கனவை சொல்லுகிறார்கள்.
அந்த கனவின் விளக்கம் என்ன வாப்பா?
ஆம், யூசுப் நபிக்கு Allah கனவின் விளக்கங்களை Allah கற்றுக் கொடுத்திருந்தான். yousuf nabi சிறு வயதிலேயே அவருடைய சகோதரர்களால் வீட்டிலிருந்து துரத்தப்பட்டு அவரை கிணற்றில் தூக்கி வீசிவிட்டார்கள். பின்பு அவர் அரண்மனையில் வளர்ந்து பின்பு மிகப்பெரிய பொறுப்பு வழங்கப்பட்டு அவரை சிம்மாசனத்தில் அமர வைத்தான் இறைவன். பின்பு அவரை பார்ப்பதற்காக அவருடைய தந்தையும் அவருடைய சகோதரர்களும் வருவார்கள். சூரியன் என்பது அவரின் தந்தை, சந்திரன் என்பது யூசுப் நபியின் தாய், பதினோரு நட்சத்திரங்கள் என்பது அவரது சகோதரர்கள். இதுதான் அந்த கனவின் விளக்கம். இதை பற்றி Allah Quran இல் சொல்லும்போது, தமது பெற்றோரை சிம்மாசனத்தின் மீது அமரச் செய்தார். அவர்கள் அனைவரும் அவருக்கு பணிந்தனர். என் தந்தையே, முன்னர் நான் கண்ட கனவுக்கு விளக்கம் இதுவே. அதை என் இறைவன் உண்மையாக்கிவிட்டான்.
ஓஹோ வாப்பா, yousuf nabi வேறு என்ன கனவெல்லாம் கண்டார்கள்?
மகனே, அடுத்த கனவை பற்றி நான் பிறகு சொல்லுகிறேன், இன்ஷா Allah.
ஓகே, இன்ஷா Allah.